Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome by my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் மொபைலோட Battery லைஃப்பை வந்து எப்படி வந்து நீடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, சில பேர் மொபைல் வாங்கி ஒரு 6 மாதத்துலேயே வந்து அவங்களோட Battery வந்து சீக்கிரமாக வந்து வீணாக போயிடும். அதாவது வந்து Battery வந்து சில பேருக்கு பேனலோட உப்பி மேலே வந்துடலாம். சில பேரோட மொபைல் வந்து Battery வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்து சடனாக வந்து ரீஸ்டார்ட் ஆகும். நீங்கள் சார்ஜில் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் வந்து கரெக்டாக வந்து ஃபங்க்ஷன் ஆகும், ஒர்க் ஆகும். கால் வந்தாலே சில பேருக்கு வந்து இப்போ வந்து மொபைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆக ஆரம்பிச்சிருது. சில பேருக்கு வந்து மொபைல் வந்து ஆன் பண்ணாலே வந்து லோகோ வந்து வந்து போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் சார்ஜிங் போகிற அந்த டைம், அதாவது வந்து ரீசைக்கிளிங் டைம். ஒரு பேட்டரியோட சார்ஜிங் வந்து டைம் வந்து எப்படி அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் சார்ஜிங் பண்ணலாம். அதாவது ஒரு வாட்டி இல்லைனா 2 வாட்டி சார்ஜிங் பண்ணலாம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, டக்குன்னு ஒரு 10% இல்லைனா 20% வந்து ஏறுது, டக்குன்னு ரிமூவ் பண்ணிட்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க, திரும்பி சார்ஜிங் போடுறாங்க. திரும்பி அது வந்து எப்படின்னா சார்ஜிங் வந்து ஃபுல்லாக வரதுக்கு வந்து விடுறதே கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 வாட்டிக்கு மேலே வந்து சும்மா சார்ஜிங் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி வந்து யூஸ் பண்ணி செல்லு இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அதாவது வந்து தொடர்ந்து வந்து சார்ஜிங் போடுவாங்க, திரும்பி எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு யூஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணுறதுனால உங்கள் பேட்டரியோட லைஃப் டைம் சார்ஜிங் டைம், அதாவது வந்து ஒரு பேட்டரிக்கு வந்து ஒரு 5000 வாட்டி வந்து சார்ஜிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜிங் வந்து ரீசைக்கிளிங் டைம் வந்து இருக்கும். அந்த டைமிங்கை வந்து நீங்கள் சீக்கிரமாகவே வந்து முடிச்சிடுவீங்க. அதனால் வந்து பேட்டரியோட லைஃப் வந்து சீக்கிரமாகவே வந்து குறைஞ்சிரும். இதனால் நீங்கள் Battery வந்து சீக்கிரமே வந்து மாற்றுற மாதிரி ஆகிடும். சில பேர் வந்து ஒரு 6 மாதத்துலேயே வந்து Battery வந்து மாற்றுவாங்க. மோஸ்ட்லி நீங்கள் வந்து சார்ஜிங் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு Battery எபோ 80லேருந்து ஒரு 90% வந்து வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி எடுங்க. சார்ஜிங் ஏறுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி மொபைலை வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நைட்டு ஃபுல்லாக சார்ஜிங் போட்டுட்டு தூங்குறது. அதாவது வந்து சில பேர் வந்து மொபைலை வந்து நல்லா யூஸ் பண்ணுவாங்க, ஃபுல்லாக வந்து Battery வந்து ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து சார்ஜரில் வந்து கனெக்ட் பண்ணிட்டு சார்ஜிங் போட்டு அப்படியே தூங்கிடுவாங்க, காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து உங்கள் Battery வந்து ஃபுல்லாகிடும். ஃபுல்லான அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பேட்டரிக்கு வந்து ஒரு இண்டிகேஷன் வந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது வந்து நீங்கள் சார்ஜிங் ஐசியிலேருந்து பேட்டரிக்கு ஒரு இண்டிகேஷன் வந்து போய்கிட்டே இருக்கும். Battery வந்து ஃபுல்லாகிடுச்சா, Battery வந்து ஃபுல்லாகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேஷன் போய்கிட்டே இருக்கும். இந்த இண்டிகேஷன் வந்து போயிட்டு அடிக்கடி வந்து ஒரு Battery ஃபுல்லான அப்புறம் வந்து போயிட்டு வரதுனால உங்கள் Battery வந்து ஹீட் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் மொபைலும் வந்து ஹீட் ஆகி அதனால் உங்கள் பேட்டரியோட லைஃப் வந்து சீக்கிரமே வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மோஸ்ட்லி வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் சார்ஜிங் போகிறத வந்து தவிர்த்துடுங்க. இதனால் உங்கள் பேட்டரியோட லைஃப் வந்து நீடிக்க வாய்ப்பு இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சார்ஜரை வந்து மாற்றி யூஸ் பண்ணாதீங்க. அதாவது உங்கள் ஃபோனோட வர சார்ஜரை வந்து நீங்கள் சார்ஜிங் போட்டிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது, உங்கள் பேட்டரி லைஃபும் நீடிக்கும், உங்கள் மொபைலும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா சார்ஜரை வந்து மாற்றி போட்டு ஃபோனு டெட் ஆகி நிறையா பேர் வந்து எடுத்துகிட்டு வராங்க. சில பேர் வந்து காஸ்ட்லியான மொபைலுக்கு வந்து லோக்கல் சார்ஜர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒரே மாதிரி பின்னு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போடுறதை வந்து ரொம்ப தவிர்த்துடுங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு மொபைலும் வந்து இப்போ தனித்தனி வாட்ஸில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு மொபைலுக்கு வந்து ஒரு 35 வாட்ஸ் சப்போர்ட் இருக்குது, சில மொபைலுக்கு வந்து ஒரு 18 வாட்ஸ் சப்போர்ட் இருக்குது, சில மொபைலுக்கு வந்து 65 வாட்ஸ் சப்போர்ட் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் ஃபோனுக்கு எவ்வளோ வாட்ஸ் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போடுறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போடுறதா தப்பு இல்லை. தொடர்ந்து அந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃபோனுக்கும் பாதிப்பு ஏற்படும், உங்கள் பேட்டரியும் லைஃபும் வந்து சீக்கிரமாக குறையும். அதனால் சார்ஜரை மாற்றி போடுறதை வந்து தவிர்த்துடுங்க. இப்போ ரீசெண்டாக வர ஃபால்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் ஃபோன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடும், இல்லைனா ரீசெட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது ஒரு சோஷியல் மீடியா, நீங்கள் வந்து ஒரு ஃபேஸ்புக்கு இல்லை வாட்ஸ்அப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை யூடியூப்பில் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்கள் ஃபோன் வந்து டக்குன்னு வந்து டெட் ஆகிடும். இல்லை உங்களுக்கு இன்கமிங் கால் வந்துச்சுன்னா டக்குன்னு உங்கள் மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். இந்த மாதிரி வந்து ஃபால்ட்டு எதனால் வருது அப்படின்னா, உங்கள் பேட்டரியில் ஒரு சின்ன சர்க்கியூட் போர்டு இருக்கும். அந்த போர்டில் உள்ள சில ரெஜிஸ்டர் வந்து ஷார்ட் ஆகி நீங்கள் சார்ஜரை வந்து மாற்றி போடுறதுனால வந்து அந்த போர்டில் உள்ள ரெஜிஸ்டர் கெப்பாசிட்டர் வந்து ஷார்ட் ஆகி உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வரும். இதனால் நீங்கள் பேட்டரி மாற்றுற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு போயிடும். அதனால மோஸ்ட்லி வந்து வேறு சார்ஜரில் வந்து நீங்கள் சார்ஜ் போடுறத வந்து தவிர்த்துடுங்க. பேட்டரியோட லைஃபும் நீடிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, சில பேர் வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து மொபைலை வந்து யூஸ் பண்ணாங்க. மொபைலை விட்டு பிரிஞ்சு இருக்கவே மாட்டாங்க. சார்ஜ் குறைஞ்சாலும் சரி சார்ஜர் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டே யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணும்போது என்ன நடக்கும்னா டபுள் ஃபங்க்ஷன் ஆகும். அதாவது சார்ஜிங்கும் ஆகும், நீங்கள் வந்து மொபைலை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நெட்வொர்க் ஃபங்க்ஷனும் ஆகும், ப்ராசஸர் வந்து உங்களுக்கு வந்து ஹீட் ஆக ஆரம்பிக்கும். இதனால் வந்து மொபைலை ஹீட் ஆகி வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து மொபைலை யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப தவிர்த்துடுங்க. ஏன் அப்படின்னா இதனால் ரெண்டாவது உங்கள் பேட்டரியோட லைஃபும் குறையிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வேறு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால யாருக்காவது ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் வேறு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு சம்மந்தமாக நான் வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். Okay friends, thank you for வாட்சிங் the video.